அடுத்த வக்து வந்துருச்சு. யார் முரண்பட்டா? இப்னு மஸ்ஊத். தொழுகை ரசூலுல்லாஹ் தொழுகை ரெண்டுன்னு சொன்னவங்க. உஸ்மான் மறுபடி தொழ வைக்கிறான் 4. பின்னாடி நின்று தொழுறாங்க. பின்னாடி நின்று அந்த கருத்தில் முரண்பட்ட இப்னு மஸ்ஊத் தொழுதார்கள். தொழுது முடிச்ச சில சஹாபாக்கள் கேட்டாங்க, நீங்க தானே போய் அவங்கள்ட்ட சொன்னீங்க 2 தொழணும்னு சொல்லி, நீங்க 4 தொழுதா? இப்னு மஸ்ஊத் சொன்னார்கள், அல் ஹிலாஃபு ஷர்ருன், இந்த இடத்தில் நான் பிளவுபடுவது தீமை, சமூகத்தை பிளந்துவிடும். இதுல உஸ்மானுடைய கருத்தை மதிக்கிறேன்ட்டு போயிட்டாங்க. பின்னால சரி செய்யப்பட்டுச்சு ரெண்டா, அது வேற. ஆனால் தப்பா புரிஞ்சு கூட உஸ்மான் தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லி, அது அவங்களுடைய புரிதல், அவ்வளவுதான். பின்னாடி மாத்தி கொண்டாங்க. பின்னாடி பின்னாடி வந்து தலைமுறை அதை மாத்திக்கிச்சு ரெண்டு சொல்லி மறுபடியும். ஆனால் அதற்காக ஒரு சமூகம் பிளக்கல. அதாங்க சொல்ல வரேன் நான். இவருக்கு பின்னாடி தொழுக மாட்டேன்னு சொல்லி போகல. இந்த ஒரு காரணத்தை காட்டி அந்த இமாம் கையசைக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி அவர் பின்னாடி தொழ மாட்டேன்னு போகல, நம்ம போற மாதிரி. அந்த இமாம் தொப்பி போட மாட்டேங்கிறாருன்னு சொல்லி போகல, நம்ம போற மாதிரி. சஹாபாக்கள் இருந்த நடைமுறையை விட்டு யார் நடைமுறையை நாம் பின்பற்ற போகிறோம் மார்க்க விஷயத்துல? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவாராக. இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ரஅயி ஸவாபுன் யஹ்தமிலுல் ஹதா, என் கருத்து தான் சரி, ஆனால் அது தவறையும் சுமக்கலாம். பிறருடைய கருத்து தவறுதான், அது சரியையும் சுமக்கலாம். நான் தான் ஹக்கு, மத்த யாரும் எல்லாரும் பாத்தில்னு சொல்ல. நான் அபு ஜாஃபர் மன்சூர் என்ற ஒரு ஹலீஃபா இமாம் மாலிக் வராங்க. இமாம் மாலிக், நீங்க சொல்லுங்க, உங்களுடைய சட்டத்தை எல்லாம் நான் ஹிலாஃபத்துல கொண்டு வந்துடுறேன், நாட்டுடைய சட்டமாக்கிறேன்னு சொன்னாங்க. மாலிக் சொன்னாங்க, இல்லை, நபித்தோழர்கள் பல இடங்களில் பரவி விட்டார்கள், அவர் அவர்களுக்கு கிடைத்த ஹதீசுகளை கொண்டு அவர் அவர்களின் புரிதலில் தீர்ப்பு கொடுத்து விட்டார்கள். இதில் என் ஒருவரின் கருத்தை நீங்கள் முன்வைத்தால் மக்கள் குழம்பி விடுவார்கள், வேணாம். நான் இன்னைக்கு நான் சொல்றதா ஹக்கு, மற்ற சொல்றதெல்லாம் பாத்தில். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக. இப்னு அப்பாஸ், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுமா 100க்கும் மேற்பட்ட மஸலாக்களில் இருவருக்கும் கருத்து வேற்றுமை உண்டு. ஒரு ஹதீஸை கேட்கறதுக்காக இப்னு அப்பாஸ் ஸைத் இப்னு சாபித்துடைய வீட்டு வாசல்ல மதிய நேரத்துல உறங்குறாங்க. பாலைவன சூட்டுல, அந்த கீழே பாலைவன மண்ணுல வந்த உடனே அந்த ஹதீஸை கேட்டுக்கொள்றாங்க. ஸைத் இப்னு சாபித் வாகனத்துல ஏற தயாராகும் போது இருவருக்கும் இடையே 1000 கருத்து 100 கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய சாட்சாவின் மகன் அஹ்லு பைத்தை சார்ந்தவர் அந்த குதிரையை கீழே பணியை வச்சு முன்னாடி, அந்த ஒட்டகத்தை கீழே பணியை வச்சு முன்னாடி நடத்தி கூட்டு போனாங்க. அப்ப சொன்னாங்க, ஸைத் இப்னு சாபித், நீங்க இப்படி என்னோட நடந்து கொள்ளலாமா? நீங்க ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தின் வாரிசு, அஹ்லு பைத்தை சார்ந்தவர், உங்களை நேசிப்பது எங்களின் கடமை, நீங்கள் இப்படி செய்யலாமா? சொன்னார்கள் இப்னு அப்பாஸ், இப்படித்தான் எங்களுடைய ஆலிம்களுக்கு, எங்களுடைய உலமாக்களுக்கும் பெரியவர்களுக்கும் கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள்.
கருத்து வேற்றுமை இருக்கனால அவர் பயான்லாம் கேட்காதீங்க போங்கன்னு சொல்லல. நீங்க எப்படி அவர் அதுல கருத்து வேற்றுமை பட்டிருக்காரு, அவர் பயான கேட்காத, இவர் கருத்து வேற்றுமை பட்டிருக்காரு, அவர் பயான கேட்காத, அவருக்கு அந்த புரிதல் அதனால அவர் பயான கேட்காத. இது என்ன முறை? கருத்து வேற்றுமை எல்லாருக்கும் இருக்கும். அதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். முன்னால் அஹ்மத், இமாம் ஷாஃபிஈ ரொம்ப முக்கியமான சம்பவம். இமாம் அஹ்மத் யார்? இமாம் ஷாஃபிஈக்கு முற்றிலுமாக எல்லாவற்றிலும் மாறு செய்யக்கூடியவர், மாறுபட்ட கருத்தில் இருப்பவர். தக்பீர் கட்டுறதுல கூட ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்கு. நம்மள்ட்ட இருக்கிற மாதிரி, நம்மளுடைய உலமாக்கள்கிட்ட இருக்கிற மாதிரி கருத்து வேற்றுமை இருக்கா இல்லையா? மஹ்மது சொல்கிறார் தன்னோடு வரக்கூடிய ஒரு மாணவரிடத்திலே, மக்காவுக்கு போறோம், மக்காவில் ஒரு மனிதர் உண்டு, அந்த மனிதரை போன்று இந்த பூமியில் எவரும் இந்த காலத்தில் இல்லை. ஒரு அறிஞர் இன்னொரு அறிஞரை சொல்கிறார். யார் இமாம் அஹ்மது சொல்கிறார் என்று நான் பார்க்க சென்றேன்.